எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க செய்து அவர் யார்? கட்சியில் இணைப்பதுதான் ஒரே வழி. ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால்தான் கள்ளச்சாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் முழுமையாக ஒழிக்க முடியும் என்பதை என்னுடைய கருத்தாக ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை அரசு செய்ய வேண்டும். சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கெட்டு கிடக்கிறது. அதை சரிப்படுத்தக்கூடிய வழியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும். செய்ய தவறினால் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வருவது கேள்விக்குறியாக பரிதவி அடைவார்.
ஒருபோதும் அதிமுக உண்மையா இருந்தது கிடையாது. அதிமுக பத்தி கவலைப்படாத ஒரே தலைவர் ஓபிஎஸ் சொல்லி சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
நேற்று நீண்ட நீண்ட விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மேல் விளக்கம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா கட்சி நலன் கருதி அவரை போல நான் தெனாவட்டாவோ சர்வாதிகாரமோ பேச மாட்டேன் என்பது நாட்டு மக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் நன்றாக தெரியும். இந்த சூழ்நிலையில் கட்சியில் இணைப்பதுதான் ஒரே வழி. நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க செய்து அவர் யார்?
கட்சியில பொதுச் செயலாளர் அங்கீகாரம் இருக்கு வந்து.
கட்சிகள பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சூட்ல, சிவில் சூட்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் யாரு யாருக்கு வாக்களிக்கணும்?
இரு இலை சின்னம் வந்து அங்க தேர்தலில் போட்டியிடல. அதனால் இரு இலை சின்னத்தோடு கூடிய மாங்கனி அங்கே போட்டியிடுகிறது என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். அதுதான் நடக்கப் போகிறது.